நம் வீட்டில் பள்ளி இருப்பது நமக்கு நல்லதா இல்ல கெட்டதா பள்ளியை கொன்றால் என்ன நடக்கும் அதை பார்ப்பதற்கு முன் இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் அருள் பாதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு தொடருங்கள் பள்ளியை பார்த்தாலே ஒன்று அதை அடித்து கொஞ்ச நேரத்தில் கொன்று கொன்றுவிடுவோம் இல்லையென்றால் பள்ளிதானே என்று நினைத்து விட்டு விடுவோம் ஆனால் ஜோதிட சாஸ்திரங்களின்படி பள்ளி நம் வீட்டில் இருந்தால் பணவரவு மற்றும் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் பொதுவாகவே பள்ளியின் உருவத்தில் நம் வீட்டிற்கு வருவது லட்சுமி தேவியாக நம்பப்படுகிறது அப்படிப்பட்ட ஒரு பள்ளியை வாசலில் பார்த்தால் அந்த மகாலட்சுமியே பள்ளி வடிவத்தில் உங்கள் இல்லத்திற்கு வருகிறாள் என்பது ஐதிகம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் பள்ளியை பார்த்தால் அதிர்ஷ்டம் என்று அர்த்தம் அதிலும் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை அறைகளில் பள்ளிகளை பார்த்தால் மகாலட்சுமியே உங்களுக்கு அருள் தருகிறாள் என்பதாக கூறப்படுகிறது மாலை ஆறு மணி முதல் விடியல் காலை வரை பள்ளிகள் வீட்டுத் தரையில் அதிகம் உலாவினால் உங்கள் வீட்டில் தெய்வத்தின் நடமாட்டம் உள்ளது என்று அர்த்தம் அதிலும் குலதெய்வம் நடமாட்டம் இருக்கிறது என்றும் நம்பப்படுகிறது மரப்பள்ளிகளை வீட்டில் பார்த்தால் உங்களை பிடித்த கஷ்டங்கள் விட்டு செல்வச் செழிப்புடன் இருப்பீர்கள் கதவு பின்புறம் பள்ளி இருப்பதை பார்க்காமல் அதைக் கொன்றுவிட்டால் பிரச்சனை இல்லை ஆனால் தெரிந்தே கொன்றால் அது பெரிய பாவமாகிவிடும் பள்ளி தானாகவே இறந்து கிடந்தால் வீட்டிலிருந்த தோஷங்கள் தீரும் உங்கள் வீட்டிலிருந்த கேட்ட விஷயங்கள் மற்றும் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும் இதுபோல் உங்கள் வீட்டுல நடந்திருக்கிறதா அப்படின்றால் எங்கள் அருள் பாதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க